வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இடியின் வெறியாட்டம், அமலாக்கத்துறையின் அத்துமீறிய வேலைகள்லாம் என்ன நடக்குது. செந்தில் பாலாஜி மேலே இடி வந்துச்சு, நீங்கள் பேசினியா வச்சியா போனாலாம் எல்லோரும் நம்மளை கேட்டு முடிச்சிட்டாங்க. பேசக்கூடாதுலாம் இல்லை, பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை பற்றிய செய்திகள் என்னன்றதில் முக்கியமான செய்தி என்னென்னா, ஒரு அப்பாவி ஏழை தலித் விவசாயியை கூட்டு போய் இடி விசாரிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? இதை பற்றிய விவரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு இரண்டு மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோடய Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை Whatsapp மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
அதாவது ஆத்தூர் பக்கத்தில் அந்த மாவட்டத்தின் மாவட்டத்தில் வாழக்கூடிய அண்ணன் தம்பி ரெண்டு பேர், கண்ணையன் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி தலித் சமூகத்தை சேர்ந்த இரண்டு ஏழை விவசாயிகள். அவர்கிட்ட வந்து ஒரு ஆறு ஆறரை ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. இந்த நிலத்தை வந்து அந்த மாவட்டத்தின் பாஜகவின் துணைத் தலைவர் குணசேகரன் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எங்களுக்கு எழுதி கொடுத்துரு அப்படின்னு கேட்டு மிரட்டியிருக்காரு. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரியா? அவங்க முடியாதுன்னு சொல்லி மறுத்தவுடன் என்ன பண்ணியிருக்கிறாரு இந்த பாஜக பிரமுகர், இடி கிட்ட பேசி இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீ வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு நல்லா யோசிச்சு பாருங்க.
ஒரு சின்ன ஊரில், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலித் விவசாயி, இந்த ஆறரை ஏக்கர் நிலமும் அந்த கண்ணையன் ஒருத்தருக்கு சொந்தம் கிடையாது. அது வந்து இந்த ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லோருக்குமான சொத்து அது. சரியா? ஆறு ஏக்கர் நிலம்லாம் ஒரு சைஸாங்க ஒரு விவசாய நிலம்னு பார்க்கும்போது. அந்த நிலத்தை ஏமாற்றி எழுதி வாங்குறதுக்கு இந்த பாஜக பிரமுகர் ட்ரை பண்ணியிருக்காரு. அவங்க கொடுக்கலன்னு என்ன பண்ணியிருக்காரு, இடியை ஏவி இருக்காங்க. இடி வந்து யோசிக்க வேணாமா, இதெல்லாம் நம்ம வேலையாடா அப்படின்னு. ஆனால் இதையும் சிரமேற்கொண்டு அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்போது இதை வந்து என்ன கோணத்தில் நீங்கள் பார்க்குறதுன்னு யோசிச்சு பாருங்கள். அவரை கூட்டு போய் விசாரிச்சிருக்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன பேங்க் அக்கௌண்ட் இருக்குது? முதியோர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்கங்க. சின்ன வயசு விவசாயி கூட இல்லை, வயசானவங்க அரசாங்கத்தில் முதியோர் பென்ஷன் வாங்குறாங்க. அந்த முதியோர் பென்ஷன் ஒன்று தான் அந்த பேங்க்கில் வருது, வேற எந்த பணமும் இல்லை. சரின்னு விசாரணை கூப்பிட்ருக்காங்க. விசாரணை கூப்பிட்டதுக்கு அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. சரியா? உடனே பிரவீனான்னு ஒரு லாயர் ஒருத்தங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. போன உடனே நீங்கள் லாயர்லாம் அங்கே உள்ளே வரக்கூடாது, இடி விசாரித்தா தனியாக தான் விசாரிப்போம், வெளில போங்கன்னு இருக்காங்க. ஏங்க நான் கூட இருக்கிறதுல இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து நான் மேலிடத்தில் எங்கேயா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு இருக்காங்க. எங்கே வேணால் போ, நீ சிஎம் வேணாலும் கூட்டுவா, எனக்கு அதெல்லாம் பற்றி ப கவலையே இல்லை அப்படின்னு. எங்கே எங்கள் சாஸ்திரி பவனில் அந்த பாவம் அந்த விவசாயிகள் அங்கேருந்து ஆத்தூர்லேருந்து இங்கே சேலத்துக்கு கிளம்பி வந்துருக்கிறாங்க. வந்து இந்த விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க. இது நடந்தது எப்போன்னா கடந்த ஜூன் மாதம் நடந்திருக்கு. இன்னைக்கு வர அந்த பிரச்சனை முடியலை. சரியா? இதை வந்து கேள்விப்பட்ட ஒரு பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர், நல்மனம் கொண்ட நேர்மையான ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சம்பவத்தை பற்றி ப்ரெஸ் கிளப்பில், சென்னை ப்ரெஸ் கிளப்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடிக்கடி பல தலைவர்கள் ஒன்றா கூடுவாங்க, ஒரு ஹாலில் எல்லா ப்ரெஸ்ஸும் வருவாங்க, அவங்க அறிக்கையை கொடுப்பாங்க, கேள்வி பதில்கள் கேட்டால் கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்றை ஏற்பாடு பண்ணி இதை பற்றி நம்ம பேசணும், இப்போ பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இது மாதிரி ஒரு ஏழை விவசாயிகள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. கேட்டதற்கு இவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ இதுக்கு கூட ஒரு ப்ரெஸ் கிளப்பில் வந்து அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அப்புறம் அந்த ப்ரெஸ் எல்லாம் எதுக்கு தான் இருக்குது? இதில் இன்னும் நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த ப்ரெஸ் கிளப்பை சேர்ந்த எல்லோருக்கும் இடியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. நாம் தேவையில்லாமல் இடிகிட்ட மூக்கு நுழைச்சோம்னா நமக்கும் சேர்த்து ஆப்படிப்பாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்கு. அதுதான் உண்மை. இந்த ச செய்தியை குறித்து பேசக்கூடிய இரண்டாவது சேனல் நாம தான். இதுக்கு முன்னாடி பேசின பேசியிருக்கிறது வந்து நம்ம ம தோழர் மருதையன் தான் பேசியிருக்கிறாரு. அவருக்கு அடுத்தால நம்ம தான் பேசுகிறோம் இந்த செய்தியை. வேறு யாரும் இதுவரை பேசலை, யாருமே பேசலை. குறிப்பாக பாஜகவின் ஏவல் நாய்களாக இருக்கும் இந்த அமலாக்கத்துறை அப்படின்லாம் பேசுவார் நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி, அவரும் இதை பற்றி பேசலை. ஏன் ஏன் உங்கள் கள்ள மௌனம்? உங்கள் ப்ரெஸ் கிளப்பில் நீங்கள் சொல்லலாமே, நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு ஏழை விவசாயி, அந்த ஏழை விவசாயிக்கு ஒரு அநீதி நடக்குது. அந்த அநீதி யார் மூலமாக நடக்குது? ஒரு பாஜக பிரமுகர் மூலமாக நடக்குது. அவரும் இவரும் பெரிய ஆள்லாம் கிடையாது. அவரு வந்து அந்த ஆத்தூர் மாவட்டத்துக்கு பாஜகவில் மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் கூட கிடையாது. அப்போ அவர் சொன்னாலே இடி வரும்னா அப்போ நம்ம அதோட பவர் என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். பிஜேபி இந்த இடியை எப்படியெல்லாம் வளைத்து நெளித்து பயன்படுத்துது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே அண்ணாமலை சொல்கிறார், இப்படியே பேசுகிறீங்களா இடி வரும் அப்படின்றாரு, இடி வருது. ஸ்மிருதி இரானி போய் ம மகாராஷ்டிராவில் சொல்கிறாங்க, ஐயா இப்படியே பண்ணுறீங்களா இடி வருன்றாங்க, இடி வருது. அப்போ இவங்களுக்கு சொன்னால் இடி வரும்னா அப்போ இடி எதுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது அமலாக்கத்துறை நீங்கள் வருமானத்துக்கு அதிகமாக பணம் சேர்த்துருப்பீங்கன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு விசாரிக்க வந்தால் விசாரணையில் கலந்துக்க வேண்டியது தானே சார், இதில் என்ன தப்பு அப்படின்னா, அமலாக்கத்துறையின் விசாரணைக்கும் மற்ற துறைகளின் விசாரணைகளுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற காவல்துறையோ இல்லை விஜிலன்ஸோ ஒரு விசாரணை நடத்துகிறாங்கன்னா அவங்க தான் நிரூபிக்கணும். இப்போ அவங்க வந்து என்னை விசாரிக்கிறாங்க, விசாரித்து கிருஷ்ணவேல் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரித்து சர்ச் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும், ஆமாம் இந்த அஞ்சு கோடி ரூபா பணம் இந்த அக்கௌண்ட்டில் இருக்குது பாருங்கள், இந்த கணக்கில் வச்சுருக்காரு, இந்த இடத்துல கொடுத்து வச்சுருக்காரு அப்படின்னு அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். அமலாக்கத்துறையை பொறுத்தவரை எப்படின்னா வந்து அவங்க ஒரு ரிப்போர்ட் எழுதிட்டா போதும், கிருஷ்ணவேல் தான் அஞ்சு கோடி ரூபா இருக்குது, அது வந்து வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்த பணம், அதை அவர் யார்ட்டையோ கொடுத்து வச்சிருக்கிறாரு, அது எங்கேன்னு சொல்ல மாட்டாருன்னு ரிப்போர்ட் எழுதுனா கூட கேஸ், அது கேஸ் தான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நான் தான் நிரூபிக்கணும், என்கிட்ட அஞ்சு கோடி இல்லைப்பா, எனக்கு தெரிஞ்ச யார்ட்டையும் நான் கொடுத்து வைக்கலன்னு எப்படி நிரூபிப்பீங்க? கொடுத்து வச்சிருக்கிறதையாவது நிரூபிக்கலாம், நான் கொடுத்து வைக்கலைன்னு எப்படிங்க நிரூபிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இது வந்து எவ்வளோ ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் பார்க்கக்கூடாது, எவ்வளோ சீரியஸான ஒரு அ அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்றத நல்லா நீங்கள் கவனிக்கணும், புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப சீரியஸான மேட்ரு. இதெல்லாம் வந்து இந்த மூத்த பத்திரிகையாளர் மணியெல்லாம் ஏன் பேச மாட்டுறாரு? அவர் தான் நடுநிலையாளர், ரொம்ப மூத்தவர், அந்த ஊடகத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவர் பேசலாமே இந்த சப்ஜெக்டை. செந்தில் பாலாஜியை விட்டுருங்க, அவர் திமுககாரரு, வேணாம், அவருக்காகலாம் நீங்கள் அது நியாயமா இல்லையான்லாம் நீங்கள் பேச வேணாம். அப்போ மட்டும் முறுக்கிக்கிட்டு செந்தில் பாலாஜி உள்ளே போகிறது உறுதி, உள்ளே போகிறது உறுதி அப்படின்னீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பொன்முடி வந்தோடனே அவ்வளோதான், அவர் முடிஞ்சு போச்சு, அவரோட அரசியல் சகாப்தமே முடிஞ்சு போச்சுன்றீங்க. சரி, சந்தோஷம். ஆனால் இவர் யார்? ஒரு ஏழை விவசாயி. அவரை துன்புறுத்துவது யார்? ஒரு பாஜக பிரமுகர். அவர் வந்து பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மாவட்டத்தில் துணைத் தலைவர். அவருக்கே ஈடியை வச்சு வேலை செய்ய முடியும் அப்படின்னா அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? மூத்த பத்திரிகையாளர், மற்ற மக்கள் பிரச்சனைக்காக நீங்கள் தான், மக்களுக்காக நீங்கள் தானே குரல் கொடுக்கணும். மக்களின் குரல் தாங்க பத்திரிக்கை.
புரியுதுங்களா? அது ஊடகம்ன்றது யாருங்க? மக்களின் குரல். மக்கள்கிட்ட போய் மக்கள் ஒரு கோடி பேரும் போய் ஒரு அரசியல் தலைவர்கிட்டயோ ஒரு அரசாங்கத்திட்டையோ தங்களுக்கு என்ன வேணுங்கிறத எப்படிங்க கேட்க முடியும்? அதுக்கு தான் இருக்கிறது இந்த ஊடகங்கள். ஊடகங்கள் இதை குறித்து பேசினா தானே இந்த செய்தி வெளியே வரும். புரியுதா? ஊடகங்கள் எப்படி இருக்குது? ப்ரெஸ் கிளப் வைக்க ப்ரெஸ் கிளப்பில் போய் ப்ரெஸ் மீட் வைக்கலான்னு கேட்டால் அவங்க முடியாதுன்றாங்க. நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள்லாம் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். அப்போ இந்த ஈடியின் எல்லையில்லா அதிகாரத்தை அவங்க நினச்சா யாரை வேணால் தூக்கலாங்க. புரியுதா? அவங்க நினச்சா யாரை வேணால் தூக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஏதோ ஒரு இப்போ ஃபங்க்ஷனில் வந்து ஒரு மந்திரி ஒருத்தரை பார்க்குறேன், சரியா? அவர்கிட்ட போய் ஐயா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் சரின்னு சொல்ல போகிறாரு. ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ இந்த ஃபோட்டோவை ஒரு ஆதாரமாக வச்சு கிருஷ்ணவேல் வந்து ஒரு கார் வாங்கியிருக்காரு, இந்த கார் வாங்கினதுக்கு உண்டான பணம் வந்து இந்த மந்திரி கிட்டே இருந்தால் வந்துச்சு அப்படின்னு ஒரு கேஸை போட்டு அந்த மந்திரியும் தூக்கி உள்ள வைக்கலாம். அப்புறம் அந்த மந்திரி தான் நிரூபிக்கணும் நான் கிருஷ்ணவேலுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு. கிருஷ்ணவேல் கிட்ட காசு கொடுக்கலன்னு அந்த மந்திரி நிரூபிக்கணும். கிருஷ்ணவேல் தான் நான் அவர்கிட்ட இருந்து காசு வாங்கலைன்னு நான் தான் நிரூபிக்கணும். இடி எதையுமே நிரூபிக்க வேணாம். ஒரு சாதாரணமாக ஒரு திருட்டு நடக்குன்னு வச்சிங்களேன், எங்கேயோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு பர்குலரி நடந்துருச்சு, போலீஸில் நீங்கள் புகார் கொடுத்தீங்க, இப்போ காவல்துறை வந்து எல்லாம் விசாரிப்பாங்க. கடைசியில் அவங்க தான் போய் கோர்ட்டில் நிரூபிப்பாங்க. எப்படி இன்னாரை கைது செஞ்சுருக்கோம் பாருங்கள், அவர்கிட்ட இந்த வீட்டில் இருந்த இந்த நகைகளில் நாங்கள் தான் கைப்பற்றியிருக்கோம் பாருங்கள், அந்த வீட்டில் இந்தந்த இடங்களில் கைரேகை கிடைச்சிது, அந்த கைரேகையும் இவரது கைரேகையும் ஒத்து போகுது பாருங்க அப்படின்னு காவல்துறை நிரூபிக்கணும். ஆனால் இடியை பொறுத்தவரை என்ன விஷயம், எதுவுமே அவங்க நிரூபிக்க வேணாம், அவங்க குற்றத்தை மட்டும் சுமத்தினா போதும். இது எல்லாத்த விட பெரிய கொடுமை என்ன தெரியுங்களாங்க, இடி வந்து பல கேஸ் போட்டிருக்காங்க, பல பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு கேஸை கூட அவங்க விசாரிக்கவே இல்லை. கேஸ் போட்டதோடு சரி, விசாரிச்சா தானே உண்மையாக பொய்யான்றதெல்லாம் தெரியும். விசாரிக்கவே இல்லை, எந் எந்த கேஸையும் விசாரிக்கலை. அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், இல்லை மராட்டிய மா மாநிலத்தில் உள்ள யார் ஏதாவது இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசில் யார் மேலேயாவது இருக்கட்டும், யார் மேலே போட்ட கேஸையும் இதுவரை அவங்க எதுவுமே விசாரிச்சது இல்லை. கேஸை போட்டுட்டு விட்ருவாங்க, அதோட அவன் செத்து சுண்ணாம்பாக வேண்டிதான். இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் போட்ட ஆள்லாம் என்ன ஆயிருப்பான் பாருங்க, யோசிச்சு பாருங்க. அவன் அதோட முடிஞ்சான், அவன் லைஃபே முடிஞ்சுது. ஒருத்தரை மொத்தமாக காலி பண்ணுறதுக்காகவே பிஜேபி இப்படி இந்த அமலாக்கத்துறைக்கு அளவற்ற அதிகாரங்களை கொடுத்து இப்படி ஒரு வேலை செஞ்சிட்ருக்கு. இதை ஊடகத்தில் இருக்கக்கூடிய நாம் பேசாமல் வேறு யார் பேசுவார்? இப்போ நான்லாம் பேசி பெருசாக எங்கேயும் கே போய் ரீச் ஆகாது. மூத்த பத்திரிகையாளர் மணி பேசினாருன்னா இன்னும் கொஞ்சம் பத்து பேருக்கு போய் சே எக்ஸ்ட்ரா சேரும்ல. ஏன் அவர் பேச மாட்டுறாரு? அவர் ஏன் கள்ள மௌனம்? செந்தில் பாலாஜிக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேணாங்க, பொன்முடிக்காக நீங்கள் ஆதரவாலாம் பேச வேணாங்க. ஒரு ஏழை விவசாயி அவனுக்காக நீங்கள் பேசலாமே, ஏன் பேச மாட்டீங்க? அதுதானே நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.
இதை பற்றி பேசுவீர்கள் என்று உங்களிடம் தாழ்மையுடன் அன்போடும் பணிவன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு ஏழை விவசாயிகள் அமலாக்கத்துறையால் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக அலைக்கழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு வருமானமே கிடையாது. அந்த நிலத்துலேருந்து வர்ற வருமானமும் வர்ற பென்ஷன் தான். எது முதியோர் பென்ஷன் தான் வருது. அந்த பணத்தை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை கூட இந்த இடி வந்து பாஜகவின் பிரமுகர் சொன்னார்ன்ற ஒரு காரணத்துக்காக போட்டு அலக்கழிச்சு அவங்கள பாடாப்படுத்தி சாவடிச்சுக்கிட்டு இருக்குது. இதை பற்றி யாருமே கேட்க மாட்டீங்களா? மற்ற ஊடகங்கள் தயவு செய்து பேசுங்க. இது வந்து அவர் ம மருதையன் ஏற்கனவே பேசிட்டாரு, கிருஷ்ணவேல் ஏற்கனவே பேசிட்டாரு அப்படின்னு விட்டுற வேண்டாம். எல்லாரும் பேசினா தான் இந்த செய்தி வெளியே வரும். புரியுதுங்களா? எல்லோரும் தயவு செய்து இந்த செய்தியை மற்ற ஊடக நண்பர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். இந்த செய்தியை விசாரித்து இதை பற்றி தொடர்ந்து பேசுங்க. அவங்க ஒரே ஒரு லாயர் ஒருத்தங்க பிரவீனான அவங்க ஒருத்தங்க தான் கூட போய் சட்ட ரீதியாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு யாருமே அவங்களுக்கு துணைக்கு ஆள் இல்லைன்றது தான் ரொம்ப ஒரு சோகமான செய்தி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.